Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக பெரியாரிய சிந்தனையாளர் தோழர் சிவானந்தம் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம் தோழர்.
தோழர் நீங்க ஒரு பெரியாரியல் சிந்தனையாளராக இருந்து சமூக களத்திலையும் ஆஹ் மக்களிடமும் மற்றும் சோசியல் மீடியாவிலையும் மிகவும் சுறுசுறுப்பாக ஆக்டிவா செயல்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. இப்ப சீமான் அவர்கள், நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசின அந்த காணொலியை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோ நிருபர்கள் முன்னாடி பேசினாரு. பெரியார் அவர்களை பத்தி மிகவும் கேவலமாகவும் இழிவாகவும் ஆஹ் ஆபாசமான வார்த்தைகள் எல்லாம் பேசினாரு. ஆஹ் அந்த மாதிரி ஒரு ஆதாரங்கள் எங்க இருக்கு, ஏன் அப்படி பேசினாரு, இந்த பேச்சின் மூலமாக மூலமாக அவருக்கு என்ன மூலதனம், என்ன வருமானம் கிடைத்திட போகுது? எல்லாரும் ஒரு பக்கம் வந்து திமுக காரங்களாம் அவர் வந்து காசு வாங்கிக்கிட்டு பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில இருந்து ஒரு பெரியாரிய சிந்தனையில இருந்து அவர் என்ன நோக்கத்துக்காக அப்படி பேசுறாரு என்பது குறித்து சொல்லுங்க தோழர்.
தோழர், அடிப்படையில் வந்து சீமான் வந்து ஒரு சந்தர்ப்பவாதிங்க. சீமானுக்குன்னு வந்துட்டு நிலையான கொள்கைகளோ கோட்பாடுகளோ சித்தாந்தங்களோ எதுவும் கிடையாதுங்க. சீமான் வந்து எலும்பு துண்டுகளுக்காக, காசு பணத்திற்காக, தன்னுடைய சொகுசான வாழ்க்கைக்கு யாரு காசு கொடுக்கறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பேசுவாருங்க. அதில் வந்துட்டு இப்ப அதிக பணம் யார் கொடுக்கறாங்களோ அந்த சித்தாந்தவாதிகளுக்காக இங்கு வந்துட்டு நிலை பெற்றிருக்கக்கூடிய சமூக நீதி சித்தாந்தத்தை இவர் வந்துட்டு இழிவுபடுத்தி பேசுவதை இப்போது தொழிலாக வைத்திருக்கிறார். இதற்கு முன்னால சீமான் வந்துட்டு யாரு, சீமான் எப்படிப்பட்ட நபர் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுங்க. இப்ப இந்த கடலூர்ல பேசின பேச்சு வந்து பாத்தீங்கன்னா தந்தை பெரியார் வந்துட்டு சொன்னதாக இவர் சொன்ன கருத்து வந்துட்டு அது எங்கேயுமே கிடையாதுங்க ஐயா. அந்த மாதிரி எங்கேயும் பேசவும் இல்லை, அதற்குண்டான எந்த ஒரு ஆதாரங்களும் இவங்கனால தர முடியாது. அதனாலதான் வந்துட்டு இவங்க திருப்பி நம்ம கிட்ட ஆதாரம் கொடு, எல்லாம் நீங்க தானே வச்சிருக்கிறீங்க கொடுங்கன்னு கேட்கிறேன்.
உம் பேசுறவங்க ஆதாரத்தை வச்சுக்கிட்டு தானே தொடர் பேசணும், பேசுறவங்க தானே ஆதாரத்தை.
ஆனால் சீமான் வந்து அடிப்படையில் எந்த அதுதான் அதுதான் ஒரு விவாதத்தில் வந்துட்டு ஒரு ஆரோக்கியமான விவாதம். நான் வந்து ஒருவர் மேல் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன் என்றால் அந்த குற்றச்சாட்டுக்கான ஆதாரத்தை நான் தான் கொடுக்கணுங்க. அதை விட்டுட்டு நான் யார் மேல குற்றச்சாட்டு வைக்கிறேனோ அவங்களே ஆதாரம் கேட்டு கேட்கறதுங்கிறது வந்துட்டு அது ஒரு அறமற்ற செயல், நாணயமற்ற செயல், அறிவு நாணயமற்ற செயலுங்க.
உம் உம்
சீமான் வந்துட்டு அடிப்படையில வந்துட்டு சீமான் எப்படிப்பட்ட ஆள் இந்த விஷயத்தில் அப்படின்னா வந்துட்டு மிக மிக மோசமான, மிக மிக ஒரு இழிவான மனநிலை கொண்ட நபர்கள். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு சொல்யூஷன் கேட்கிறோம். நீங்க வந்துட்டு இந்த ஈழத்திலிருந்து எடுத்துக்கோங்க தோழர், ஒரு பொது வெளியில பேசுறார், அங்கு தமிழ் பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக கூடாதுங்கிறது தான் நம்மளுடைய கோட்பாடா இருந்துச்சுங்க. ஆனால் இவர் அதை எப்படி பேசுறார்? ஒரு தமிழ் பெண் கற்பழிக்கப்பட்டால் நூறு சிங்கள பெண்களை கற்பழிப்பேன்னு சொல்றார். இது எவ்வளவு ஒரு இழிவான மனநிலை கொண்டவனுடைய பேச்சா இது இருக்குங்க.
ஒரு கேவலமான பேச்சு.
பெரியார் பெரியாருடைய பெண்ணுரிமை பேசக்கூடிய நாம் அனைவரும் வந்துட்டு அது எந்த பெண்ணாக இருந்தாலும் பெண்களுக்கு அநீதி இழைக்கப்படக்கூடாது, பெண்களுக்கு சம உரிமை கிடைக்க வேண்டும் என்கிற கோட்பாட்டில் நாம் இருப்பவர்கள். ஆனா இவர் வந்துட்டு அங்கு வந்துட்டு ஒரு தமிழ் பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு அநீதி இழைக்கப்பட்டால் நூறு பெண்களுக்கு செய்வேன்னு சொன்னா இவர் எந்த மாதிரி மனநிலை கொண்டவரா இருக்கணுங்க? அதே மாதிரி இடையில வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த இவர் மேல தொடர்ந்து வந்துட்டு சீமான் மேல வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு அந்த விஜயலட்சுமிங்கிறவங்க வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டே இருக்கிறாங்க. இவரை பற்றி அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வேசி மகனே என்பதை கொச்சை மொழியில் சொல்லி சீமானேன்னு சொல்றாங்க. நம்ம அந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதற்கு நமக்கு நா கூசுதுங்க.
உம்
அந்த வார்த்தைகளுக்கு வந்துட்டு இவர் வந்து எந்த பதிலும் அளிக்கவில்லை, அதற்கு எந்த எதிர்வினையும் ஆற்றவில்லைங்கிறதுல இருந்து தெரியுது இல்லைங்களா இவர் அந்த விஷயத்தில் எப்படி நடந்திருப்பார் அப்படிங்கிறதுங்க. அது மட்டுமல்ல, அது சம்
அத இன்னைக்கு இன்னைக்கு பேட்டி கொடுத்த அந்த வீரலட்சுமி இருக்காங்க இல்லைங்க தோழர்,
ஆமாங்க
அவங்க கூட வந்துட்டு சீமான் வந்து இந்த பெண் விஷயத்துல எப்படி நடந்துகிட்டாங்க என்ன அப்படின்ட்டு அவங்க வந்து விஜயலட்சுமி சொன்னதா அவங்க கூட அவ்வளவு ஒரு அரகண்டான ஒரு மோசமான காட்டு மிராண்டிய போல நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட பேட்டி கொடுத்திருக்காங்க.
உண்மைங்க இதெல்லாம் வந்துட்டுங்க. இதற்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த விஜயலட்சுமி விவகாரத்தில் வந்துட்டு உங்க மேல குற்றம் சாட்டுகிறார்களேன்னு ஒரு பத்திரிகையாளர்கள் கூட்டத்தில் கேட்கும் போது, நிருபர்கள் கேட்கும் போது சீமானுடைய பதில் என்னவா இருக்குது? ஏண்டா அதையே வந்துட்டு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்க அக்கா தங்கச்சி பேரை சொல்லுங்கடா, ஆமான்னு சொல்லிடுறேன்னு சொன்னது ஒரு வீடியோ இருக்கு இல்லைங்களா?
ஆமா. உம்
அதற்கு அடுத்தது தன்னுடைய இணையரை பக்கத்தில் வைத்துக் கொண்டு இணையர் வந்து இவரிடம் சண்டையிட்டதாக சொல்றது என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல உனக்கு வந்துட்டு இந்த ஒரே பொம்பளைதான் கிடைச்சாளா, சை உனக்கு வேற யாருமே கிடைக்கலையா அப்படின்னு அவர் இணையர் கோவப்பட்டதாக இவர் சொல்றாருன்னா, இவர் வந்து பெண்கள் விஷயத்தில் எத்தனை இழிவானவராக இவர் வந்துட்டு அறியப்படுகிறாருங்கிறது இதில் இருந்தே நல்லா தெரியுதுங்க. இப்ப இவர் சொன்ன அந்த கருத்து வந்துட்டு இவருடைய ஆசைங்க, பெரியார்கள் சொன்னது அல்லங்க, ஐயா சொன்னதல்ல.
உம்
தன்னுடைய காம இச்சைக்கு தாயையோ மகளையோ யாரை வேண்டுமானாலும் பயன்படுத்திக்கொள், உன்னுடைய திருப்தி தான் முக்கியம் அப்படிங்கிறது வந்துட்டு இவருடைய விருப்பம்ங்க, இவருடைய சொந்த விருப்பம். இவர் அப்படிப்பட்ட நபருங்கிறது தான் இதுக்கு முன்னால சொன்ன அனைத்திலிருந்து உங்களுக்கு தெரியுது. அப்ப சீமான் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை பேசவில்லை என்றால் தான் ஆச்சரியப்பட வேண்டும். ஆனால் இந்த மாதிரி ஒரு கருத்தை அவர் பேசுவார். மேலும் இங்கே இவர் இப்ப இதை எதுக்காக சீமான் பேசிட்டு இருக்காருன்னா, இவர்னு சொல்றதுக்கு சீமானை பற்றி சொல்வதற்கே நமக்கு வாய் கூசுதுங்க, அவ்வளவு ஒரு இழிவான நபருங்க அந்த அந்த ஆள்.
ம்.
இப்ப இங்கே இரு பெரும் சித்தாந்த மோதல்கள் நடந்துட்டு இருக்குங்க. ஒன்றே வந்து சமூக நீதி சித்தாந்தம், இன்னொன்னு வந்து சமூக நீதி சித்தாந்தத்திற்கு எதிரான சனாதனம்,
ம்.
இந்துத்துவ சித்தாந்தத்திற்கு இடையிலான மோதல்கள் நடந்துட்டு இருக்குங்க. இங்க இந்த சனாதனம் வந்து இந்துத்துவ சித்தாந்தம் வந்துட்டு இங்க சமூக நீதி சித்தாந்தத்தை வீழ்த்தவே முடியலைங்க. அவங்க எவ்வளவோ போராடுறான், வீழ்த்தணும் வீழ்த்தணும் வீழ்த்தணும்ட்டு. ஆனால் சமூக நீதி சித்தாந்தத்தை வீழ்த்த முடியாமல் திணறுகிறார்கள்.
ம்.
திணறும் போதே இவங்களுக்கு என்னைக்குமே வந்துட்டு இந்துத்துவம் நேரடியா வராதுங்க, பார்ப்பனியம் நேரடியா உள்ள வராதுங்க. அது அதனுடைய கைக்கூலிகளை வைத்துத்தான் வரும். அந்த கைக்கூலிகளில் முதன்மையான கைக்கூலி இந்த கைக்கூலி சீமானுங்க.
ம்.
அப்போ இங்க வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு சீமான் வந்துட்டு தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் கலைஞரையும் வந்துட்டு இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி பேச வேண்டிய தேவை என்னங்க? இதனுடைய லாப நட்ட கணக்குகளில் பார்த்தால் இதனுடைய லாபங்கள் யாருக்கு பலனளிக்கும் அப்படின்னா இது இந்துத்துவ சித்தாந்தவாதிகளுக்குத்தான் பலனளிக்கும். அப்ப இந்துத்துவ சித்தாந்தவாதிகள் தங்கள் பலனை அனுபவிப்பதற்காக இங்கே நம்முடைய ஆளே ஒருத்தனை வச்சு நம்ம மேலேயே அவதூறு பண்ற அவதூறு தூற்றுகின்ற வேலையைத்தான் வந்துட்டு இந்த இந்துத்துவாதிகள் இங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கான கையால் தான் சீமானுங்க. இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்க தோழர், இந்த கோடாரி வந்துட்டு வாக்கு கேட்டுச்சுங்களாமா. ஒரு காட்டில் வந்துட்டு தேர்தல் நடக்கும் போது கோடாரி வந்துட்டு வாக்கு கேட்டுச்சுங்களாமா. அப்ப அந்த கோடாரி சொல்லுச்சாமா, மரங்களே என்னுடைய கைப்பிடி கூட மரங்களால் செய்யப்பட்டது தான், ஆகவே எனக்கே வாக்களியுங்கள் அப்படின்ட்டு.
ம். ம்.
அதை போலத்தான் வந்துட்டு சீமான் சீமான் வந்துட்டு எந்த காலத்திலும் எப்பவுமே வந்துட்டு அவருக்கு ஒரே ஒரு கொள்கையோட வந்துட்டு சீமான் இருந்ததில்லைங்க. எந்த பேச்சு வேணாலும் எடுத்து பாருங்க. இப்ப சமீபத்தில் நடந்தது கூட இடையில வந்துட்டு யாரா அந்த சங்கீனனை சொன்னவன் செருப்பாலே அடிப்பட்ட அப்படின்னு சொன்னது ஒண்ணு. அதற்கு அடுத்து சில நாட்கள்ல ரஜினிகாந்தை சஞ்சி சந்தித்து விட்டு வந்து சீமான் சொன்னது என்ன, சங்கீன சகத்தோடன்னு சொல்றாங்க.
ஆமா.
அப்போ சீமானுக்கு வந்துட்டு நிரந்தரமான கொள்கை இல்லை. இது எங்கிருந்தோ யாராலோ இயக்கப்படுகிற சீமானுக்கு டெய்லியும் என்ன பேசணுங்கிற நெரேட்டிவ்ஸ் வந்துட்டு யாரோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நெரேட்டிவின் படி இவர் வந்துட்டு இங்கு தனது நாடகத்தை இந்துத்துவா வேற யாரும் இல்லை.
யார் தோழர் யார்
இங்க நம்ம சமூக நீதி சித்தாந்தத்தை வீழ்த்துவதற்காக யார் வேலை செய்யறாங்க? நமக்கு எதிரான சக்தி யார்? இந்துத்துவ சக்தி தான். அந்த இந்துத்துவ சக்திகளிடமிருந்து இவருக்கு வரக்கூடியதை வந்துட்டு இவர் வந்துட்டு தினசரியில வந்துட்டு மாத்தி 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 பேசுவாரு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலதான் வந்துட்டு பெரியாரை வந்துட்டு புகழ்ந்து வந்துட்டு பெரியாரினுடைய நினைவு தினத்துல வந்துட்டு பெரியாருக்கெல்லாம் மரியாதை செலுத்தினார். அன்றைக்கு பேசிய பேச்சு வேறு, இன்னைக்கு பேசுற பேச்சு வேறு. இது ஏதோ ஒரு சொல்ற மாதிரிங்க, ஆறு மணிக்கு முன்னால் ஒரு பேசுவோம், ஆறு மணிக்கு மேல ஒண்ணு பேசுவாங்கிற மாதிரிங்க.
ஆமா வடிவேல் காமெடி.
இவன் பேச்சுக்கள் வந்துட்டு அதே தானுங்க. அவன் வந்துட்டு இவனுக்கு இவன் அரசியல் இருப்பதற்கான இவனுடைய தேவைகள் என்னென்னு கேட்டா மூன்று விஷயங்கள்ங்க. அது வந்துட்டு ஒரு சொல்லுவாங்க த்ரீ டபிள்யூஸ் அப்படின்ட்டுங்க. இது கொஞ்சம் கொச்சையான கருத்து தான், ஆனா இவனை பற்றி இப்படித்தான் சொல்லணுங்க. த்ரீ டபிள்யூஸ் சொல்லுவாங்க. அந்த த்ரீ டபிள்யூஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா வைன், விமன் அண்ட் வெல்த்துங்க. ஒண்ணு மண்ணாசை அல்லது பெண்ணாசை அல்லது ஆஹ் மது மங்க மது மாது சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மண்ணாசை பெண்ணாசை பெண்ணாசைங்கிற மாதிரிங்க. ஒன்னா குடிக்க அடிமையா இருப்பான், இல்லாட்டி பெண்களிடம் அனுபவிக்கக்கூடியதற்கு அடிமையாக இருப்பான், இல்லாட்டி காசு பணத்தின் மீது அடிமையாக இருப்பான். இந்த ஏதாவது ஒரு வீக்னஸ் ஒரு மனிதனுக்கு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மூணு வீக்னஸும் சேர்ந்த நபர் தான் இந்த சீமானுங்க.
சீமான். ஆ.
இந்த மூணு வீக்னஸும் சேர்ந்த ஒரு இழிபிறவிதான் சீமானுங்க. அவன் இங்க தமிழ்நாட்டு மக்களை காப்பதற்காகவோ இல்ல தமிழ்நாட்டு வாழ்வாதாரங்களை காப்பாற்றுவதற்காகவோ, அவனுக்கு நல்லா தெரியும் தமிழ் தேசியம் எல்லாம் இங்க அமைக்க முடியாத ஒரு த இறையாண்மையுள்ள ஒரு தமிழ் தேசியத்தை இவனால் இங்க அமைக்க முடியாதுங்கிறது நல்லா தெரியுங்க. இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய சிந்திக்கும் திறனற்ற சின்ன சின்ன பசங்க, சிந்திக்கும் திறனற்ற பசங்களை வச்சுட்டு இவன் இந்த வேலையை இவன் என்ன சொன்னாலும் கைதட்டுவானுங்க. ஒரு கருத்தியல் இருக்காது, ஒரு சித்தாந்தம் இருக்காதுங்க, எதுவுமே இருக்காதுங்க.
ம்.
அந்த குறள் கூட பாத்தீங்கன்னா, கேடில் விழி செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவைங்கிற திருக்குறளுக்கு இவன் சொன்ன விளக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வள்ளுவர் மாடுன்னு சொல்றாரு, மாடும் நம் செல்வம்னு சொல்றாருன்னு சொல்றாருன்னா, இது திருக்குறளுக்கு இப்படி யாருமே உரை எழுதுனதே கிடையாதுங்க.
ம்.
திருக்குறளுக்கு இப்படி யாருமே உரை எழுதாதது அப்படி சொல்றான். அதே மாதிரி அந்த எலி மிச்சம் வச்ச பழம் எலுமிச்சம் பழம், முட்டு கொடுப்பவன் முட்டாள். என்ன தமிழுக்கு புது அகராதி கண்டுபிடிக்கிறானா இவன்? என்ன அவ்வளவு தமிழாய்ந்த அறிஞரா, தமிழ் புலவரா? புலவருக்கு படிச்சானா? காலேஜுக்கு போகும்போதே கள்ள குடிச்சிட்டு போயிடுன்னு சொன்ன இவனே சொல்லி இருக்கிறானுங்க, நம்ம சொல்லலை. காலேஜுக்கு போகும்போதே கள்ளு குடிச்சிட்டு போவேன், காலேஜுக்கு போகும்போது ஒழுங்கா.
எல்லாம் குடிச்சு போயிருவார், காலேஜ் போக மாட்டார்.
அப்ப இவனுடைய சித்தாந்தம் இப்படித்தான் இருக்கும், இவன் வழி நடத்துவது இப்படித்தான் இருக்கும். கா கள்ள குடிச்சிட்டு காலேஜுக்கு போகாம சினிமாவுக்கு போறவன் வருங்கால சந்ததியை எப்படி வழி நடத்துவான்? கிடைத்த கல்வியை சரியாக பயன்படுத்தி முன்னுக்கு வராமல் அதை தவறாக பயன்படுத்தி தன்னுடைய சுயபோகங்களுக்காக தான் வந்துட்டு போதையில் மதிமயங்கி கேளிக்கைகளில் இருப்பதற்காக கள்ளை குடித்து விட்டு சினிமாவிற்கு போனவன் வருங்கால சந்ததியை எப்படி வழி நடத்துவான்?
ம்.
இப்ப வருங்கால சந்ததி வந்துட்டு எப்படி இருக்கணும்? பெண்கள் படிக்கணும், பெண்கள் வந்துட்டு கல்வியிலும் பொருளாதாரத்திலும் முன்னேற வேண்டும், பெண் உரிமை, இதெல்லாம் வந்துட்டு பெரியார் வந்துட்டு எவ்வளவு விரிவா விளக்கம். பெரியார் சொன்ன பெண் விடுதலை, பெண் சுதந்திரம் என்னங்க? பெண்களுக்கு கல்வி வேண்டும், கல்வியின் மூலமாக பெண்கள் பொருளாதார தன்னிறைவு அடைய வேண்டும், அவர்கள் காலில் அவர்கள் நிற்க வேண்டும். பெரியார் அப்ப ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வந்துட்டு பெரியார் பேசுறது இருபத்தி ஒரு வயசுல கல்யாணம் பண்ணணும்னு அப்பவே பெரியார் அதுதானுங்க சொன்னார்.
அப்பயே சொன்னார்.
இருபத்தி ஒரு வயசுக்கு முன்னால யாரும் பெண்கள் கல்யாணம் பண்ணாதீங்க, படிங்க, வேலைக்கு போங்க, சம்பாரிங்க, சுய கால்ல நில்லுங்க அப்படின்னு சொன்ன பெரியாரினுடைய கொள்கைக்கு முற்றிலும் மாறாக நான் கள்ளு குடிச்சிட்டு சினிமாக்கு போனவன் சொன்னவங்க கிட்ட வேறு என்ன மாதிரியான ஒரு வழி நடத்தலை எதிர்பார்க்க முடியும்?
அவர் பின்னாடி எந்த நேரமும் நாலஞ்சு பெண்கள் இருக்காங்களே, அந்த பெண்களை ப நிலைமை நினைச்சாதான் எனக்கு பரிதாபமா இருக்கு.
அதுதான் இப்ப சமீபத்துல அந்த ஐடி விங்கினுடைய ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு வந்திருக்குது இல்லைங்களா, பெண்கள் கதறாங்க. இதற்கு பிறகும் பெண்கள் வந்துட்டு நம்ம என்ன சொல்றது, அந்த பெண்களை பற்றி நாம் பரிதாபத்தான் பட முடியும். நம்ம இவ்வளவு தூரம் பொது வெளியில் வந்துட்டு இவன் பெண்களுக்கு ஆபத்தானவன் அப்படிங்கிறத நம்ம சொல்றோங்க. இவனுடைய திரைத்துறையில் ஆரம்ப காலத்தில் இவனுடன் இருந்தவர்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா, திரைத்துறையில் இவன் சீரழித்த பெண்கள் எத்தனை. ஒரு படம் தோழர், ஒரு படம் எடுக்கிறானுங்க. அந்த படத்துல வந்துட்டு முதல் படம் இவனுக்கு. அந்த படத்துல வந்துட்டு ஒரு பெண்ணை வந்துட்டு ஒரு தலித் பெண்ணை வந்துட்டு உன்னை திரும்ப சினிமாவில் நடிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்துட்டு பாலியல் ரீதியாக சுரண்டி விடுகிறான். அந்த பெண் வந்துட்டு கர்ப்பமாயிடுறாங்க. அப்ப அந்த பெண்ணினுடைய தாய் மாமாவும் பெண்ணினுடைய அண்ணாவும் இவன் குடியிருந்த வீட்டிற்கு வந்து நைட்டு வந்துட்டு ஒரு இருபது பேரோட வந்து தகராறு பண்றாங்க. இப்ப இன்னைக்கு ஒரே ஒரு நாள் டைம் கொடுங்க, நாளைக்கு பேசிக்கலாம்னு சொல்றான். மறுநாள் வந்து அந்த பெண்ணினுடைய காலில் விழுந்து, இதுதான் என்னோட முதல் படம், இந்த படம் முடிஞ்சுடன் கல்யாணம் பண்ணிக்கிற, தயவு செய்து வந்துட்டு கர்ப்பத்தை கலைத்து விடு என்று சொல்லி அந்த பெண்ணை கர்ப்பத்தை கலைக்க வைத்தாங்க.
ம்.
ஆனால் திருமணம் முடிந்து திரைப்படம் முடிந்து திருமணம் செய்து கொள்ளவில்லை. இப்படியெல்லாம் வந்துட்டு இவன் மேல நிறைய கதைகள் இருக்கு. இன்னும் வந்துட்டு இழிவா சொல்லணும்னாங்க, சுடுகாட்டில் படுத்திருக்கின்ற காலத்தில் கூட ஒரு பிரபல திரைப்பட நடிகையின் கல்லறையின் மீது ஏறி படுத்திருந்தன்னு சொன்னவன் தானுங்க இவன்.
ஐயோ. ஆஹ்
அந்த நடிகையோடு தான் படுக்க முடியாது, அவங்க கல்லறை மீதாவது படுப்போம்னு சொல்லி படுத்திருந்த இழிபிறவி தானே. அப்ப பெண்கள் விஷயத்துல இவன் எவ்வளவு மோசமான நபருங்கிறது வந்துட்டு இவன் வாயாலே இவன் சொல்லி இருக்கிறான் இல்லைங்களா. இதுக்கெல்லாம் வந்துட்டு இவனுடன் திரை
அவனை பத்தி எல்லாமே அவனே சொல்லியிருக்கான்.
அவனே சொல்லியிருக்கான். அப்ப இதற்கெல்லாம் வந்துட்டு ஆதாரங்கள் அனைத்தும் இருக்கிறது. அப்போ உன்னுடைய இச்சைகளுக்கு தாயோ மகளோ யாராக இருந்தாலும் உன்னுடைய திருப்தி தான் உனக்கு முக்கியங்கிறது வந்துட்டு இவனுடைய தனிப்பட்ட விருப்பம்.
ம்.
அந்த தனிப்பட்ட விருப்பத்தை இவன் வந்துட்டு நிறைவேற்றிக் கொள்வதற்காக இவன் வந்துட்டு இன்றைக்கு ஐயா இப்படி சொல்லி இருக்கிறார் அப்படின்னு பேச வேண்டிய ஒரு இடத்துக்கு வந்து நிக்கிறான். அப்ப இதை வந்துட்டு டைரக்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா ஒருத்தர். இவனா வந்துட்டு எதுவும் இவனுக்கா வந்துட்டு எதுவும் டெய்லி அஜெண்டா எல்லாம் கிடையாதுங்க. இன்னைக்கு இது பண்ணணும், இன்னைக்கு இது பண்ணணும், இன்னைக்கு இது பண்ணணும், இவனுடைய சொந்த அஜெண்டா எல்லாம் கிடையாதுங்க. யாரோ போடக்கூடிய தாளத்திற்கு நடனமாடக்கூடிய ஒரு நடிகன், அவ்வளவுதானுங்க. இவன் அரசியலிலும் வந்துட்டு நடித்து கொண்டிருக்கிறான், அரசியலில் வந்துட்டு நடித்துக் கொண்டிருக்கிறான். இவன் ஒரு அரசியல்வாதினே ஏற்றுக்க முடியாது. சோ இப்படிப்பட்ட இழிபிறவிகள்கிட்ட வந்துட்டு சித்தாந்தமோ கொள்கைகளோ எதுவும் இருக்காது.
ம்.
ஐயா அன்னைக்கே சொன்னாருங்க, ஆயிரம் மானமுள்ளவன் கூட போராடலாம், ஒரு மானம் கெட்டவன் கூட போராட முடியாதுங்கிறதுங்க.
போராட முடியாது. எல்லாமே கரெக்டா எல்லாத்தையும் சொல்லிட்டு
ஆஹ் ஆமாங்க, அவர் இன்னும் வந்துட்டு நூறு ஆண்டுகளுக்கு
சரி தோழர். எடப்பாடி கிட்ட போய் கேக்குறாங்க தோழர். எடப்பாடி கிட்ட இன்னைக்கு கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி சீமான் பெரியார பத்தி பேசுறாரு, ஆஹ் அவர் சொல்றது சரியான்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம் ம்
அவர் வந்துட்டு அது யார் சொன்னாங்களோ சொன்னாங்க கிட்ட போய் கேளுங்க, நான் எதையும் படிக்கல, நான் எதையும் கேட்கல, எனக்கு எதுவும் தெரியாது, பெரியார பத்தி எதுவும் தெரியாது என்று சொல்லி.
<laughs> அவருக்கு வந்து கம்பராமாயணம் கம்பராமாயணம் எழுதியதே யாருங்கிற இன்னும் தெளிவாகாம இருக்காரு. அவர் இன்னும் சேக்கிழார் தான் கம்பராமாயணம் எழுதியதான்னு எழுதியிருக்கிறாருன்னு நினைத்து கொண்டு இருக்கக்கூடியவருங்க அவருங்க. அவர் எதுவுமே படிப்பது இல்லைங்க. அவருக்கு படிப்புங்கிறதே படிப்பறிவுங்கிறதே கிடையாதுங்க, ரொம்ப கம்மி. அதே மாதிரி வந்துட்டு வாசிப்பு பழக்கம்ங்கிறதெல்லாம் அவருக்கு கிடையாதுங்க. அதனால அவர்கிட்ட இந்த மாதிரியான கருத்து தான் வருங்க. இது நான் பெரியாரையெல்லாம் எதுவும் படிக்கிறது இல்லை ஏங்க. அவர் முதலமைச்சராக, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கும்போது தூத்துக்குடியில் ஒரு மிகப்பெரிய துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்கிறது. பதிமூன்று பேர் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். அந்த பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தை பற்றி இவர் கே கேட்கும் போது, இல்ல நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாருன்னா, இவர் வந்துட்டு எந்த கொள்கை பிடிப்பு மற்ற ஒரு கோமாளி, அதிகாரமற்ற ஒரு அடிமை, யாரோ ஒருவருடைய யாரோ ஒரு சக்தியினுடைய வழிகாட்டுதலின்படி, வழிகாட்டுதலின்படின்னு சொல்ல முடியாதுங்க, அத அவர்களின் ஆணைக்கு இணங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்தார் இவர் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்துங்கிறத தவிர, எடப்பாடி palanisamy வந்துட்டு பெரியாரியலை பத்தி பேசுவார்னால எடப்பாடி palanisamy எதிர்பார்க்க வேண்டாம்.
உம் ஆனா அவங்க கட்சியில வந்து அறிஞர் அண்ணா சின்னம் வச்சிருக்காங்க.
ஏன்னா அதிமுகங்கிறது
அண்ணா தான் எங்களுடைய கொள்கை. அண்ணா கடை கடைசி வரைக்கும் பெரியாரை தானே தலைவரா ஏத்துக்கிட்டாரு. திராவிடம்னா பெரியாரை தானே அடையாளப்படுத்துது.
அது எம்ஜிஆர் வரைக்கும் கூட வந்துட்டு பெரியாரை வந்துட்டு எழுத்து சீர்திருத்தம் எல்லாம் கொண்டு வந்தது எம்ஜிஆர் தானுங்க. பெரியாருடைய எழுத்து சீர்திருத்தங்களை எல்லாம் அமல்படுத்தினது எம்ஜிஆர் அமல்படுத்தினாருங்க. அதே மாதிரி வந்துட்டு ஆஹ் தெருக்களில் இந்த பெயர்கள் அந்த சாதிகளை எல்லாம் தூக்குனாருங்க. அப்ப எம்ஜிஆருக்கு வந்துட்டு இப்ப எம்ஜிஆருக்கு வந்துட்டு உண்மையிலேயே வந்துட்டு பெரியார் மீது ஒரு ஈர்ப்பு இருந்தது. சித்தாந்தத்தில் அவ்வளவு தூரம் வந்துட்டு அவர் ஆழ வந்துட்டு அறிவு இல்லாட்டியுங்க பெரியார் சொன்னதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சுங்க. ஆஹ் அதற்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் கூட வந்துட்டு ஓரளவுக்கு தெளிவா இருந்தாருங்க. ஆனா எடப்பாடி palanisamy எல்லாம் வந்துட்டு அவருக்கு சுய புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது. இவர்களுடைய நோக்கம் எல்லாம் ஒன்றே ஒன்றாக மட்டும்தான் இருந்தது. அதற்கு முந்தைய காலங்களில் சம்பாதித்த சொத்துக்களை வந்துட்டு எப்படி காப்பாற்றிக் கொள்வது அப்படிங்கிற ஒற்றை எண்ணத்தில் வந்துட்டு இவங்க ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கியவர்களாகத்தான் இருந்தார்கள்.
உம்
இவர்களுக்கு வந்துட்டு சித்தாந்த பிடிப்போ கொள்கை பிடிப்போ இல்ல அதிகாரத்தினுடைய பலமோ என்னன்னு தெரியாது. சித்தாந்த கொள்கை பிடிப்பற்ற கோமாளிகளாகவும் அதிகாரமற்ற அடிமைகளாகவும் தான் எடப்பாடி palanisamy ஆட்சி செய்தார்.
அவரு அப்படி ஆட்சி செஞ்சாரு.
வேற என்ன சொல்ல
இப்ப வரைக்கும் ஒன்றிய அரசாங்கத்தை அவர் எதிர்க்காம தானே இருக்காரு. இப்ப ஆர் என் ரவி எல்லாம் வெளியே.
முடியாதுங்க, அதற்கான ஆளுமை கிடையாதுங்க அவர்கிட்ட. சித்தாந்த ஆளுமை வேணுமில்லைங்க தோழர். ஒரு சித்தாந்தவாதிகள் எதிரில் நிக்கிறான்னா இந்த சித்தாந்தம் நம்மை அழித்து விடும், இந்த சித்தாந்தம் நம்மை அழிக்காமல் இருப்பதற்கு நாம் நமது சித்தாந்தப்படி வாழ்வதற்கு சமூக நீதி சித்தாந்தம் நமது சித்தாந்தம். இங்க அனைவரும் சமம், யாருக்கும் யாரும் உயர்ந்தவனும் இல்லை, யாருக்கும் யாரும் தாழ்ந்தவனும் இல்லைங்கிற சித்தாந்தத்தை நம்ம இங்க நிலைநிறுத்தணும். அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், யாரிடம் எதை பேச வேண்டும், யாரை எதிர்க்க வேண்டும், யாரை ஆதரிக்க வேண்டும் என்கிறது தெரியாமல் நம்மை அழிக்க நினைக்கின்ற இந்துத்துவ சக்திகளிடம் இவர் அடிமையாக இருக்கிறார் என்றால் அப்புறம் இவர்கிட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்?
ம்.
ஓபிஎஸ் ஒரு முதலமைச்சரை வந்துட்டு குருமூர்த்தி அவர் ஓப்பனா மைக்ல சொல்றாரு, நீ எல்லாம் வேட்டி கட்டின ஆம்பளை தானாயான்னு கேட்டேன்னு சொல்றாரு இல்லைங்க. அவ்வளவுதான் இவங்களுடைய ஆளுமை. ஒரு முதலமைச்சராக மக்கள் செல்வாக்கு பெற்று முதலமைச்சராக வரக்கூடிய தகுதி உள்ள ஒரு நபரை பார்த்து ஒரு பத்திரிகையாளன் வந்துட்டு நீ எல்லாம் வேட்டி கட்டுன ஆம்பளையான்னு கேட்டேன்னு நானுன்னு அவரே சொல்றவர் இவர் கம்மன் இருக்கிறாருன்னா என்ன சொல்வது? இவர்களுடைய ஆளுமை அவ்வளவுதான், கொள்கை பிடிப்பு அவ்வளவுதான், சித்தாந்த பிடிப்பு அவ்வளவுதான். இவர்களுக்கென்று எந்த ஒரு தனித்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சனாலிட்டியும் கிடையாதுங்க. இவங்க சொத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக யாரோ ஆட்டுவித்த ஆட்டங்களுக்கு ஆடிய ஆட்டக்காரர்கள், அவ்வளவுதான் இவங்க.
நல்லதுங்க தோழர். சீமான் குறித்து நிறைய நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. அவர் இது வரைக்கும் பேசின பெண்கள் பத்தின அவதூறு பேச்சுக்கள் எல்லாமே சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நல்லது. ஆஹ் நன்றி தோழர். நீங்க மீண்டும் நம்ம வந்து சந்திப்போம் இன்னொரு அமர்வில். மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, வணக்கம்.